ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் இயல் ஒன்று கவிதை பேழையில் வயலும் வாழ்வும் பார்த்துட்ருக்குறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பாடல் பார்த்துருப்போம், அந்த பாடலுக்கான விளக்கம் பார்த்துருப்போம். ஸோ இந்த பாடலுக்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து சொல்லும் பொருளும் மதிப்பீடு கேள்விகள் இதெல்லாம் பார்க்கலாம். முதல்ல குழி அப்படின்னா என்னென்னா அது ஒரு நில அளவை பெயர். நிலத்தை அளக்கிறதுக்கு கூடிய பெயர். இப்போ வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு மாதிரி இருக்கும். Cent, square feet, ground, acre, hectare. So அந்த மாதிரி குழி அப்படிங்கிறது ஒரு நில அளவை பெயர். மூணு குழி சேர்ந்துச்சுன்னா ஒரு செண்டு. ஒரு செண்டுங்கிறது நானூற்றி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகே, அப்போ குழிங்கிறது அது ஒரு நில அளவை பெயர் தான். அடுத்து சான் அப்படிங்கிறது நீட்டல் அளவை பெயர். லென்த் மெஷர் பண்ணக்கூடிய நான் ஸ்டாண்டர்டைஸ்டு யூனிட் தான் வந்து சான் அப்படிங்கிறது. அடுத்து மணி அப்படின்னா முற்றிய நெல்லை தான் வந்து மணின்னு சொல்லுவாங்க. அதாவது அறுவடைக்கு தயாராகக்கூடிய கதிராக இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு பால் முற்றி அந்த நெல்லை தான் வந்து மணின்னு சொல்கிறோம். சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள். நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். அந்த கூடை தலைக்கு ஏதாவது வெற்றி கொண்டு போகிறாங்க சந்தையெல்லாம் பார்த்தோம்னா தலைக்கு ரவுண்டாக ஒரு துணியை கட்டி வச்சு அது மேலே கொண்டு போவாங்க. அந்த தலைக்கு ரவுண்டாக கட்டி வைக்கிற துணிக்கு பேர் தான் சும்மாடு. அடுத்து சீலை அப்படின்னா புடவைன்னு தெரியும். மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி. அந்த பாட்டு கூட ஒரு மடை திறந்து அந்த மாதிரி மடை அப்படின்னா அதான் நீர் வரத்துக்கான வழி தான். கலழுதல் அப்படின்னா உதிர்த்தல். கலழுதல் அப்படின்னா பாட்டில் என்ன வந்திருக்குன்னா நெற்கதிர்கள் கலழுதடி அப்படின்னு வந்திருக்கும். அந்த நெல்லிலிருந்து அந்த நெல்மணிகள் வந்து வெளியில் வர்றது, உதிர்ந்து வர்றது தான் கலழுதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ சொல்லும் பொருளும் வந்து இதுதான். நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரலாம். அடுத்து நூல்வெளி. நூல்வெளி பார்த்தோம்னா இந்த பாடலை பற்றி கொடுத்துருப்பாங்க. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். ஸோ அப்போ நாட்டுப்புற பாடலுக்கு இன்னொரு பேர் வந்து வாய்மொழி இலக்கியம்னு இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கீவா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். ஸோ நிறைய நாட்டுப்புற பாடலில் வந்து மலை சம்பந்தமான நாட்டுப்புற பாடல்கள், பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற மலையருவிங்கிற அந்த நூலில் வந்து யார் தொகுத்துருக்கிறான்னா கீவா ஜெகநாதன். அந்த நூலிலேருந்து உழவு தொழில் பற்றிய ஒரு பாடல் தான் நமக்கு இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நூல்வெளி பார்த்தாச்சு. அடுத்து வந்து மதிப்பீடு பார்க்கலாம். மதிப்பீடு பார்த்தோம்னா உழவர் சேற்று வயலில் நாற்று நடுவர், வயலில் விளைந்த முற்றி நெற்பயிர்களை அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து, உயிர்வழி குரல் மெய்யிட்டோடமும் இத்து கூட்டல் உள்ள ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டலையே தேன் மாதிரி தேர்ந்தெடுத்துன்னு வரும். ஓடை கூட்டல் எல்லாம்னா ஓடை எல்லாம்.
ஓடையெல்லாம் தான் வரும், வேறு எதுவும் வராது. அடுத்து பொருத்துக ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். ஓகே, ஸோ பொருத்துக முடிஞ்சது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோனை சொற்கள். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இது சீரெதுகை, அடி எதுகை, சீர்மோனை, அடிமோனைன்னு வரும். ஸோ அதை நீங்கள் பாடலில் பார்த்து எழுதிக்கலாம். ஸோ சரியான விடை பார்த்தாச்சு, பொருத்துக பார்த்தாச்சு. அடுத்து குருவினா சிறுவினாலாம் உங்களுக்கு இந்த பாடலேருந்து நீங்களே எடுத்து எழுதலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா சொல்லும் பொருளும் பார்த்துருக்குறோம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நூல்வெளி பார்த்துருக்கோம். மதிப்பீடுல சரியான விடை பொருத்துக்கும் பார்த்துருக்குறோம். மோனை சொற்கள் எதுகை சொற்கள் எழுதலாம். பேச்சு வழக்கு சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த மாதிரி போய் பிடிக்கிறாங்க, வளருது, இறங்குறாங்க, வாரான் அப்படின்லாம் பேச்சு வழக்கு சொற்கள். உதாரணத்துக்கு போய் அப்படிங்கிறதுக்கான எழுத்து வழக்கு வந்து போய், பிடிக்கிறாங்கன்னா பிடிக்கிறார்கள், வளருகிறது, இறங்குகிறார்கள், வாரான்னா வருகிறான். ஸோ இந்த மாதிரி தான் எழுதுவோம். ஆனால் பேச்சு வழக்கில் இந்த மாதிரி தான் சொல்லுவோம். இதுதான் வந்து பேச்சு வழக்கு சொற்கள். இந்த உழவு தொழில் நிகழ்வுகளை வரிசைப்படுத்துறதுன்னா அந்த பொருள் இருக்கிறத அப்படியே நீங்கள் எழுத வேண்டியதான். ஃபஸ்ட்டு எப்படி இடத்த பார்த்தாங்க, அதுக்கப்புறம் நான் நீர் பா அந்த இடத்துல போய் உட்காந்து உழவு பண்ண ஆரம்பித்தாங்க, நாற்று நட ஆரம்பித்தாங்க, அதெல்லாம் லைனாக அப்படி எழுதுகிறோம். ஓகே, சிந்தனை வேணால் நீங்களே சிந்திச்சு தான் எழுதணும். உழவு தொழில் காலந்தோறும் ஏற்படும் மாற்றங்கள் பற்றி எழுதுகிறது நீங்கள் சிந்தனையாக எழுதலாம். எப்போவுமே ஒரே நடைக்கு எந்த கேள்வி பதிலுக்கும் கைடில் இருக்கிறத தான் எழுதணும்லாம் கிடையாது. நீங்கள் சிந்திச்சு எழுதலாம். அதுக்கான அர்த்தம் மட்டும் கரெக்டாக வந்தால் போதுமானது. ஸோ இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் கேட்கலாம். Bye bye.